TubeTamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்த்த நோபல் பரிசு அவருடைய கையை விட்டு மீறிவிட்டது. வெனிசுலா நாட்டினுடைய ஜனநாயகத்திற்காக போராடுகின்ற பெண் ஜனநாயக போராளியும் பாராளுமன்ற அரசியல்வாதியும் ஆகிய மரியா கொரினா மச்சாடோ என்பவருக்கு இந்த ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய வெள்ளை மாளிகை கடும் சினம் கொண்டு சீற்றமடைந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்க வேண்டிய நோபல் பரிசை வேறு யாருக்கோ வழங்கிவிட்டார்கள் என்று. டொனால்ட் ட்ரம்ப் தான் அதிபராக வந்ததன் பின்னதாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி 7 நாடுகளில் அமைதி ஒப்பந்தங்களை எழுதினார். எதற்காக எழுதினார் என்பது கேள்வி. அதுபோல காசாவில் அமைதியை ஏற்படுத்த உண்மையாக உழைத்தார். இன்றுள்ள நிலையில் உக்ரைன் போருக்கு கூட அமைதியை ஏற்படுத்த கடும் முயற்சிகள் எடுத்தார். அவர்தான் இன்றைய உலகின் அமைதிக்கான நோபல் பரிசிற்கு தகுதியான ஒருவர். அவரை கைவிட்டிருக்கின்றது நோபல் கமிட்டி என்பது மிகப்பெரிய விசனமாக மாறியிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அமைதிக்கான நோபல் பரிசை பெற்ற பெண்மணியை மனதார பாராட்டி இருக்கின்றார். காரணம், வெனிசுலாவில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது நிக்கோலஸ் மடுரோவினுடைய இரும்பு திரை ஆட்சி. இந்த நாட்டில் ஜனநாயகம் பேசுவதை போல ஆபத்தான காரியங்கள் எதுவும் கிடையாது. இந்த பெண்மணி அந்த நாட்டு மக்களினுடைய எதிர்கால ஜனநாயகத்திற்காக போராடியவர். இவர் தேர்தலில் போட்டியிட்ட பொழுது தன்னுடைய சொந்த வாக்கை கூட அளிக்க முடியாத அளவிற்கு தடுக்கப்பட்ட ஒருவராக இருந்தவர். இருப்பினும் வெனிசுலாவில் மலர வேண்டியது ஜனநாயகம்தான் என்று வெனிசுலா மக்களினுடைய உரிமைக்காக அவர் பாடுபட்டார். மில்லியன் கணக்கான மக்கள் நாட்டை விட்டு தப்பி ஓடி இருக்கின்றார்கள். கொலம்பியா நாட்டிற்கு மில்லியன் கணக்கான மக்கள் விற்பனை செய்யப்பட்டது போல அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டின் பொருளாதாரம் அடியோடு சரிந்து விட்டது. அரசியல் அதிகாரம் ஒருவருடைய கைகளில் இருக்கின்றது. அங்கு ஜனநாயகம் பேசுவது ஆபத்தானது. இப்படியான எரிமலை மீது நின்று துணிகரமாக ஜனநாயக முயற்சியை எடுத்த இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்குவதாக நோபல் கமிட்டி அறிவித்திருக்கின்றது. இதை அவர் வரவேற்றிருக்கின்றார். ஆனால் இந்த பரிசை பெறுவதற்காக அவர் நோபல் கமிட்டியினுடைய பரிசளிப்பு விழா வருகின்ற டிசம்பர் நடைபெறுகின்ற பொழுது செல்ல முடியுமா என்றால் இப்போதைய சர்வாதிகார அதிபரின் பிடியில் இருந்து அவர் விமான நிலையத்தை கூட தாண்ட முடியாது என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதுபோலத்தான் முன்னர் மியன்மார் நாட்டில் அவுங் சான் சுகி அம்மையாருக்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கினார்கள். இப்பொழுது அவர் சிறை கொட்டடியில் மியன்மார் இராணுவத்தினுடைய இரும்பு பிடியில் இருக்கின்றார். இறக்கும் வரை அவர் வெளியே வர முடியுமா தெரியவில்லை. நோபல் பரிசு என்பது ஒரு பரிசுதான், ஆனால் அதனால் எதையுமே சாதிக்க முடியாது என்பது அவுங் சான் சுகி அம்மையாருக்கு நடந்த சம்பவம் தான். அது போன்ற ஒரு சம்பவம் வெனிசுலாவில் நடைபெறுமே அல்லாமல் புதிதாக எதுவும் நடைபெறுவதற்கோ அதற்கு நோபல் கமிட்டி ஏதாவது செய்வதற்கோ எதுவும் கிடையாது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கி இருந்தார்களாக இருந்தால் அதில் அவர்களுக்கு ஒரு சிக்கல் வந்து இதுவரை காலமும் வழங்கப்பட்ட நோபல் பரிசுகளே விமர்சனத்திற்கு உரியதாக மாறக்கூடிய அபாய நிலை இருந்தது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் இழைத்த தவறு, பராக் ஒபாமாவிற்கு நீங்கள் அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கி இருக்கின்றீர்கள், அவர் அதிகாரத்திற்கு வந்தவுடன் அந்த பரிசு வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒருவருக்கு நோபல் பரிசு வழங்கிய நீங்கள் ஏன் எனக்கு வழங்கக்கூடாது என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கேட்டு வந்தார். அமைதிக்கான நோபல் பரிசை தனக்கே வழங்க வேண்டும் என்று பிடிவாதமாக கேட்ட உலகின் ஒரே அதிபராகவும் டொனால்ட் ட்ரம்ப் இருந்தார். ஆனால் புகழ் என்பது நாம் தேடி செல்ல அது நிழல் போல அமைந்திருக்கும், அது ஓடிக்கொண்டே இருக்கும், அதை எம்மால் கைப்பற்ற முடியாது. புகழ் வேண்டாம் என்று நீங்கள் ஓடிக்கொண்டிருந்தீர்களாக இருந்தால் நிழல் உங்களை விரட்டி கொண்டு வரும் புகழாக என்பதை அமெரிக்க அதிபரனுடைய அதிகார கட்டிலுக்கு வந்த பின்னரும் டொனால்ட் ட்ரம்பினால் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்ததும், அவருடைய ஆலோசகர்களினால் இப்படியான உரைகளை நீங்கள் பேசுவதன் மூலமாக நோபல் பரிசு கிடைக்கவில்லை என்றால் அது மிக பெரும் சங்கடமாக மாறிவிடும் என்று அமெரிக்க அதிபரனுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னரோ அவருடைய நண்பர் ஸ்டீவ் விட்கோவோ அல்லது அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவோ அவரை சரியாக நெறிப்படுத்தவில்லை என்றே கூற வேண்டி இருக்கின்றது. மேலும் அமைதிக்கான நோபல் பரிசினுடைய அறிவிப்பு வருவதற்கு ஒரு சில நாட்கள் முன்னதாக அவசர அவசரமாக காசா அமைதிக்காக காரியங்கள் நடைபெற்றதும் அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்ததும் முக்கியமான விடயமாகும். இது திசை மாறி இருப்பதனால் நோபல் கமிட்டி தன்னுடைய புகழை காப்பாற்றி இருக்கின்றது என்பதே முக்கியமானதாகும். 338 பேர்களினுடைய விண்ணப்பங்களை பரிசீலித்த நோபல் கமிட்டி அதற்கு மேலால் 339வது விண்ணப்பமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய விண்ணப்பத்தை பரிசீலிக்க முடியாத நிலை இருந்ததாக மார்க்கோ ரூபியோ கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று உக்ரைன் உட்பட அவரால் நன்மை பெற்ற நாடுகள் டொனால்ட் ட்ரம்பை திருப்திப்படுத்துவதற்காக அவருக்கே நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று கூறியதும் அவருக்கு கிடைக்க இருந்த நோபல் பரிசை கூட குழப்பி அடித்ததும் நடைபெற்று முடிந்திருக்கின்ற சம்பவமாகும். அமெரிக்க அதிபர் நோபல் பரிசை குறியாக வைத்து காசாவில் அமைதியை ஏற்படுத்த முற்பட்டவர் இனி அதில் அக்கறை காட்டுவாரா என்பது அடுத்த கேள்வி. 72 மணி நேரங்களுக்கு உள்ளாக ஹமாஸ் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். இப்படியான ஒரு நெருக்கடியான நிலை இருக்கின்றது. இந்த இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர் மற்றும் அவருடைய மனைவி இவாங்கா ட்ரம்ப் கூடவே அவருடன் ஸ்டீவ் விட்கோவ் ஆகிய மூவரும் எருசலேமில் இருக்கின்ற வழிபாடும் சுவருக்கு சென்று அதை தொட்டு வணங்கி அமைதி வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் அமைதி வருமா என்றால் அதற்குள்ளும் ஒரு சிக்கல் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகாரத்தை கையில் வைத்திருக்க விரும்புகின்றார்கள். மற்ற யாராவது அதிகாரத்தில் இருக்கலாமா என்றால் அனைவர் மீதும் ஒரு குற்றத்தை சுமத்தி அனைவரையும் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்களே ஆட்சிக்கு வரும் நிலை வரை அவர்கள் நிராகரிப்பு தொடரும் என்பது தெரிகின்றது. எனவே இஸ்ரேல் திட்ட தெளிவாக ஒன்றை கூறியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு காசாவின் அதிகாரத்தில் இருக்குமாக இருந்தால் சந்தேகமே வேண்டாம், தாக்குதல் தொடரும், இஸ்ரேல் போரை நிறுத்தவே நிறுத்தாது என்று கூறியிருக்கின்றார்கள். மறுபுறம் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபரனுடைய தீர்வு திட்டத்தின் அடுத்த கட்டமாக வர இருக்கின்ற பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற முக்கியமானவர்களும் கூடவே டொனி பிளேயரனுடைய தலைமையில் ஓர் தற்காலிக ஆட்சி நிர்வாகத்தை உருவாக்குவதாக கூறுகின்றார்கள். இதை ஹமாஸ் அமைப்பு அடியோடு நிராகரித்திருக்கின்றது. டொனி பிளேயர் யார் என்று எங்களுக்கு தெரியும். ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் மில்லியன் கணக்கான மக்களை கொன்றொழித்த காரியத்திற்கு அவர் பொறுப்பாக இருந்த இரத்த கரை படிந்த கரங்களை உடையவர். அப்படிப்பட்ட ஒருவரை காசாவை நிர்வகிக்க கொண்டு வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். டொனி பிளேயரை பொறுத்தவரையில் ஈராக் போருக்கு ஜார்ஜ் டபிள்யூ புஷ் படை கொண்டு சென்ற பொழுது உடனடியாக பிரிட்டன் படைகளை கொண்டு சென்றவர். போர் முடிந்ததன் பின்னதாக நடைபெற்ற விசாரணையில் சாட்சியம் அளித்த அவர், அமெரிக்கா ஓர் இளைய நாடு, அதை அப்படியே விட்டால் அது தன்னுடைய போக்கிற்கு சென்றுவிடும், அதை கட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் கேட்டு கேள்வி இல்லாமல் பின்தொடர வேண்டும் என்று கூறியிருந்தார். இப்படிப்பட்ட ஒருவர் அதன் பின்னர் நடைபெற்ற பெருந்தொகையான மில்லியன் கணக்கான மக்களினுடைய மரணங்களை கட்டுப்படுத்த என்ன செய்தார் என்ற கேள்வி ஹமாஸ் தரப்பில் இருந்து வந்திருக்கின்றது. இவரையெல்லாம் தலைவராக வைத்து இவ்வளவு பெரிய இழப்புகளை சந்தித்த காசா மக்கள் இவரை தலைவராக உட்கார வைத்து அமைதியை மகிழ்ச்சியை எப்படி காண்பது? இவர் தேவையில்லை. அதுபோல பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற பாலஸ்தீன விடுதலை குழு மற்றும் பாலஸ்தீன ஜிஹாத் அமைப்புகள் போன்றவர்களும் மேற்கு நாடுகளினால் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்களை அதிகார கட்டிலில் உட்கார வைத்து மேற்கு நாடுகள் சொல்வதை நடத்துவதற்கு நாம் தயாரில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே அமைதி பேச்சுக்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் எருசலேம் சுவரில் தலையை மோதி வழிபடுவதை தவிர வேறு வழியற்ற நிலைக்கு இன்றைய சம்பவம் வந்திருக்கின்றது. இருப்பினும் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அடுத்த செய்தியில் அறிய காத்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.